மீனம். முதல் ந முதல் காலபுருஷனுக்கு மேசம், கடைசியில் மீனம். மேசத்துக்கு ஆப்போசிட் மீனம். மேசம்ங்கிறது ஆடு, ஒரு நிலையில நிற்காது. பத்து ஆடு போச்சுன்னா அந்த பத்தாடு அது பின்னாடி தான் போகும். அதே மாதிரி மீனத்துக்கு பாருங்க, ஒரு மீன் போச்சுன்னா எல்லா மீனும் அது பின்னாடி தான் போகும். பார்த்தீங்களா? ஒரு ஆடு போச்சுன்னா மேசத்துக்கு எல்லா ஆடும் அப்படியே சேர்ந்தே போகும். மீனத்தில் பாருங்க, மீன் ரெண்டு மீன் போச்சுன்னா நாலு மீன் போச்சுன்னா அந்த புழு பூச்சி பிடிக்கும், அதுவும் போகத்தான் செய்யும். எவ்வளோ ஒற்றுமை பார்த்தீங்களா? வேற்றுமையில் ஒற்றுமை. ஃபஸ்ட்டு மேசம், லாஸ்ட்டு மீனம். அப்போ மீன ராசி, இந்த மீன ராசிக்கு இருக்கிற ஒரு நல்ல கேரக்டர் என்னன்னா இழக்கிறது தான். மீன ராசிக்கு உள்ள கெட்ட கேரக்டர் எதுன்னா, போ அப்புறம் வா, அதெல்லாம் தேவையில்லாத பேசாதுன்ட்டு போ போ போ. அந்த கௌரவம், அந்த கௌரவம், not for கர்வம், கௌரவம். கர்வம் இருந்தால் அந்த எண்ணம் நல்ல எண்ணம் வராதுல்ல. அதனால் கௌரவம். சரி, கொடுத்து விட்டு போட்டோம், கொடுத்து விட்டு போட்டோம், என்ன செய்கிறது, வயசாகி போச்சு, சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறான். நான் சொல்கிறத அவன் கேட்க, அவன் சொல்கிற நம்ம கேட்கல, ரெண்டு பேரும் சொல்கிறத அவ கேட்கல. அப்போ என்ன பண்ணுறது? கொடுத்து விடு. ஏற்கனவே ஏழ்ரை, ஏற்கனவே முதல் சுத்தா ரெண்டாவது சுத்தான்னு தெரியல, ஐயாட்ட தான் கேட்கணும், இல்லை பக்கத்துள்ள அறிஞர்கிட்ட கேட்கணும். குடும்பத்தில் நடக்கிறத ப்ராக்டிக்கலில் உள்ளதை உள்ளபடி சொல்லணும். உள்ளபடி உள்ளபடி சொன்னால் தான் மதிப்பு. அதை தான் பதிப்பு பண்ணணும், பதிவு பண்ணணும். எதையாவது சொல்லிட்டு உங்கள்கிட்ட கெட்ட பேர் எடுத்துகிட்டு கமெண்ட்ஸில் கெட்ட பேர் வர்றதுக்கு அடியேன் விரும்பவில்லை. ஏழ்ரை முதல் சுற்று கவனம், எல்லா வகையிலும் கவனம். அடிக்கடி விளக்கம் தேவையில்லை, எல்லா வகையிலும் கவனம். தண்ணிக்குள்ள இறங்குறது முதற்கொண்டு கவனம், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு வேலையை செய்யும்போது அகலக்கால் வைக்கக்கூடாது. சரி பார்த்துக்குருவோம் ஐயா, சரி பார்த்துக்குருவோம், இந்த செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அந்த மேற்பூச்சாக வந்துடணும், மேல் பூச்சாக வந்துடணும். அந்த மீனத்துக்குள்ளவங்க மேல் பூச்சாக வந்துடணும். அப்போ தான் சாதிக்க முடியும். அப்போ மீனத்துக்கு எந்த முப்பது நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஏழரை, அது ஃபஸ்ட்டு சுத்தா செகண்ட் சுத்தா இல்லை எங்களுக்கு மாதிரி இறுதி சுற்றா, அது முக்கியம் இல்லை. உங்களுக்கு குரு பார்க்குறாரு உங்கள் வீட்டை, போதுமா? ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு நல்ல தெளிவு, ஒரு நல்ல செய்தி, ஒரு நற்செய்தி.
ஒன்பதாம் பார்வையை உங்கள் குரு பார்க்குறார். யார் வீடு? உங்கள் வீடு. யார் பார்க்குறது? குரு பார்க்குறார். என்ன நிலையில் இருக்காரு? ஸ்தான பலம் ஸ்ட்ராங்காக இருக்காரு. குரு பலமும் ஸ்ட்ராங்காக பார்க்குறாரு. இதை விட என்ன பலம்? உச்சத்துல இருந்து பார்க்குறாரு. அதை விட என்ன பலம்? அவருடைய நட்சத்திரம் இருந்து பார்க்குறாரு. இதை விட என்னங்க வேணும் ஐயா? இப்படிலாம் பார்த்தா என்னையா நடக்க போகுது? உங்கள் தாக்கங்கள் குறையும், உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், முழுவதும் சரி செய்யாது, குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி. அப்புறம் அதுக்கு என்ன மரியாதை? அதனால மீனராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல நிச்சயமாக ஏழரை நடந்தாலும் சரி, கண்டகச்சனியாக இருந்தாலும் சரி, ஜென்மச்சனியாக இருந்தாலும் சரி, எந்த சனீஸ்வரர் உங்களை ஆட்கொள்ளமை பட்டாலும் குரு பார்க்கிறார். அந்த குரு பார்க்கறதுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். வெளிநாடு, உள்நாடு, வெளிப்பிரதேசம், உள் பிரதேசம், உள் மாவட்டம், அம்மா அப்பா சேமிப்பு, அம்மா அப்பா வழிபாடு, அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்கிறது, அம்மாவுக்கு வைத்திய செலவு, சகோதர சகோதரிகள், சகோதர சகோதரிகளை பார்த்துக்கிறது, தொழிலில் கவனமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ரெண்டில் சனி நீச்சம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு சனி ரெண்டில் நீச்சம். ஏற்கனவே உங்கள் லக்னம், உங்கள் தனுசு, உங்கள் லக உங்களுடைய ராசியாதிபதி ரொம்ப கவனம், உங்கள் ராசியாதிபதி இருக்காரு. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட முடக்கம், ஏழரை நடக்கும்போது தொழில் சம்பந்தப்பட்டது முடக்கம், அதை கவனமாக பார்த்துக்கிறணும். சனீஸ்வரர் வழிபாடு நல்ல. மீன ராசிக்காரவங்க ஒன்றுமே வேண்டாம். பிள்ளையார், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர். எந்த சனீஸ்வரன் கோயில் போனாலும் சரி, ஒரு எட்டு விளக்கு, எட்டு கருங்குவளைப்பூ, ஒரு எட்டு வஸ்திரம், கருப்பு வஸ்திரம், எட்டு கிலோ நல்லெண்ணெய், எட்டு எட்டாக வாங்கி கொடுங்க. எட்டாவது நம்பர் இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் இல்லை. எட்டாவது நம்பர் இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸை கம்ப்யூட்டரை ஓப்பன் பண்ண முடியாது. அதுதான் கீ, அதுதான் கீ. அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எந்த அளவுக்கு இயற்கையிலையும் சரி, விஞ்ஞானத்திலும் சரி, மெஞ்ஞானத்திலும் சரி, எல்லாத்துலேயும் ஒத்து கொடுத்துருக்காங்க, எல்லாத்துலேயும் ஒத்து கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் அந்த சம்மந்தப்பட்டு கொடுக்குறாங்க. அதனால தான் நீ என்ன அரசியலுக்கு போனாலும் சரி, ஆன்மீகத்துக்கு போனாலும் சரி, வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு போனாலும் சரி, இல்லை மீண்டு வர்றதுக்கும் சரி, உலகத்தை இயக்குவதற்கும் இயக்குவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையாக நவக்கிரகங்களில் இருப்பது ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் சுவா. அவர் இல்லாம எதுவும் செய்ய முடியாது.
இந்த கடைக்கெல்லாம் போகிறீங்க பாருங்களேன், கடையில் போய் முட்டை கேட்டிங்கன்னா என்ன கொடுப்பாங்க? ஒரு வெள்ளை பேக்கில் கொடுக்குறாங்க. ஒரு பருப்பு கேட்டால் ஒரு வெள்ளை பேக்கில், பயறு பேக்கில் கொடுக்குறாங்க. இந்த மட்டன் மட்டும் கேட்டால் ஏன் கருப்பில் கொடுக்குறான்? ஐயா சொல்கிறது தப்பாக ரைட்டான்னு பாருங்கள். இந்த மட்டன் மட்டும் பாருங்கள், அந்த கருப்பு பேக்கு தான் வச்சுருப்பான். பார்த்தீங்களா? என்ன சனீஸ்வரன் அவ்வளவு கீழே உள்ளவர்னு அர்த்தம்? அப்படி இல்லை. அந்த இருளை விளக்குவர் அவர் தான். அதாவது முள்ள முள்ளால எடு, அந்த இருளை விளக்குறது சனீஸ்வரன் என்ற இருள் தான், இருள் கிரகம் தான். அதனால அவர் சம்பந்தம் இல்லாமல் உலகத்தில் லோகத்தில் எதுவும் நடக்காது. எனவே மீனராசி ஏழுன்னு நினைக்காதீங்க. குரு பலம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் குரு பலம் இருக்குது. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க, மேற்கொண்ட தொழிலை பாருங்கள், வெளிநாட்டை கண்ணு மூடிட்டு பாஸ்போர்ட் எடுங்க, அம்மாவை நல்லா கவனிச்சுக்கோங்க, சகோதரர் மூத்த சகோதரி இளைய சகோதரி நல்லா இளைய சகோதரி நல்லா கவனிக்கணும். ஏன்னா இளைய சகோதரி இடம் தான் உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்காங்க. அவங்க சம்பாத்தியம் கம்மியாக இருந்தால் கூட குறையும். ஏன்னா சனி நீச்சம் வேற, செவ்வாய் வீடு, உங்கள் நட்பு கிரகம் இருந்தாலும் மிக கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு மென்மேலும் சனீஸ்வரனுடைய கருணையை நினைத்து அவரை வணங்குவோம். அவருடைய வீழ்ச்சியெல்லாம் குறையட்டும், அவருடைய கஷ்டங்கள்லாம் குறையட்டும். அவர் அவருக்கு வந்து நம்ம என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல மனிதனாக நம்மளை நிலைநிறுத்துவது சனீஸ்வரன் ஒருத்தர் தான். அதனால கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஐ பசி மாசத்துல பசி இல்லாமல் சாப்பிட்டு கண்டிப்பாக எல்லோரும் எல்லா நலனும் பெறுமாறு பணிவோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். மீன ராசி அதிபதி குரு பகவான். உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் புரட்டாசி மாசம் இர முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு அதிசாரம் வாங்கி உங்க ராசிக்கு நாலாம் பாவகத்துல சுகஸ்தான குருவாய் இருந்தவர் இப்ப ஐந்தாம் பாவகத்துக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம குருவா போயிருக்கிறார். மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். ஏன்னா நாலாம் இடத்தை விட ஐந்தாம் இடத்துக்கு பவர் ஜாஸ்தி. ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் கூட சொல்லலாம். உங்க ராசிக்கு ஐந்தில் குரு போயிருக்கார். குரு உங்க ராசியை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமா பார்க்கிறார். குரு பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார்.
எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு பார்வை உண்டு. அதுபோல குரு பகவானுக்கு ஒரு பார்வை உண்டு. ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ ஒன்பதாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறார் குரு பகவான். வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது வந்து தொண்ணூத்தி ஒரு டிகிரியில கடக ராசியில, அதாவதுன்றது வந்து பார்த்தா புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு போய் இன்னைக்கு சந்திரனுடைய வீட்டுல இன்னைக்கு உட்கார்ந்து குருவுடைய சாரம் பார்த்து உங்க ராசி பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால யாகப்பட்ட பிரச்சனை. அதாவது உங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது, அது சொல்லி நம்ம டைம் வேஸ்ட் பண்றதை விட ஏகப்பட்ட பிரச்சனை, இதுல இருந்தாவது நம்ம வெளியில வருவோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலத்துல அற்புதமா இந்த குரு அதிசாரம் ஆயிருக்கிறார். நிறைய மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி நடக்குதுன்றது தெரியும். அந்த ஜென்மச்சனி எப்படியாப்பட்ட கஷ்டம் கொடுப்பாரு அப்படின்றதும் தெரியும். அந்த மாதிரி ஒரு மீன ராசிய குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சு உங்க ராசியை பார்க்கிறார். தன்னோட சொந்த ராசியை குரு பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் உழைப்பாளர்கள் சொல்றதை விட, அதாவது சின்ன சின்ன வேலைகள் செய்யறவங்களை விட பெரிய பெரிய போஸ்டிங்கள் இருக்கிறவங்க, பெரிய பெரிய வேலைகள் செய்யறவங்களுக்கு தான் இந்த டைம் சூப்பரா இருக்குது. பெரிய பெரிய வேலைகள்லாம் எப்படி காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது அதாவது வக்கீல், டாக்டர்ஸ், இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யறவங்க, கம்பெனி எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கட்டன்றது இந்த ஜென்மச்சனி வந்த வாட்டி ஏகப்பட்ட நஷ்டத்தை கொடுத்துட்டாரு. நிறைய பேருக்கு வேலை நீங்களே விடுற மாதிரி வந்திருக்கும், வேலை பறி போயிருக்கும், வேலையில ப்ரெஷர் டென்ஷன் கொடுத்துருக்கோம். பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா நீங்க ஒரு அதிகாரியா இருக்கிறீங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்யறீங்க, உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா வைரஸ் மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஆரம்பத்த காலத்துல ஒரு ரெண்டரை வருஷம் விரைச்சனி இருந்திருந்தாலும் அதுல பட்ட கஷ்டத்தை விட இந்த எட்டு மாசமா அவ்வளவு கஷ்டம்னு சொல்லுவேன். கரெக்டான டேட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து என்னைக்கு உங்களுக்கு ஜென்மச்சனி பிடிச்சதோ அதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை. இப்படி இருக்கும்போது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோ அப்படின்னு நினைச்ச மீனராசிக்காரங்களுக்கு இப்ப குரு பகவான் உங்களுக்காக வேண்டிய அதிசாரம் வாங்கி வந்த மாதிரி கரெக்டான்றது வந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன் மனைவி வீட்டுக்கு வந்து உச்சம் அடைஞ்சு இயல்பு நிலையில இருபத்தி ஆறு நாள், வக்ர நிலையில ஒரு இருபத்தி ஆறு நாள், ஐம்பத்தி ரெண்டு நாள் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பலன் கொடுத்துருக்கிறார். இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடுக்கிறாரு, உங்க வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கிறாரு. வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்துல இருந்தீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்ப பூர்த்தி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப உங்களுக்கு இதுல என்னென்ன மாற்றங்களை முதல்ல கொடுக்க போறாருன்னா, முதல்ல கொடுக்கக்கூடிய மாற்றம் தொழில் மாற்றம். வேலை பறி போனவங்களுக்கு வேலை கொடுக்கிறாரு. இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரமோஷன், சம்பளம் உயர்வு இல்லாதவங்களுக்கு ப்ரமோஷன், சம்பளம் உயர்வு கொடுக்கிறாரு. புது கம்பெனியில மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறாரு. அது போக சொந்த மண்மனை இல்லாம சொந்த மண்ணுல உக்காரணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த மண்மனை யோகத்தை தராரு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க, கடை என்னுடைய பாக்கியமே எனக்கு வீடு கட்டி உக்காரணுன்றதாங்க என்னோட கனவே, எனக்கு பாக்கியம்னு சொல்லுவாங்க. எனக்கு வீடு பாக்கியம் கொடுப்பாரா, புத்திர பாக்கியம் கொடுப்பாரா, திருமண பாக்கியம் கொடுப்பாரா, வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு பாக்கியம் எதிர்பார்க்கிறோம்னா இது எல்லாமே கொடுக்குற இடத்துலதான் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வர குரு பகவான் நிச்சயமா சொல்றேங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்தி வைக்க போறார். இதுக்கு வரைக்கும் மற்றவங்களுக்காக தான் நீங்க உழைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, மற்றவங்களுக்காக தான் நீங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கான ஒரு பாடு, உங்களுக்கான ஒரு உழைப்பு, உங்களுக்கான ஒரு பலன் உங்களை தேடி வரப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மற்றவங்க வேலைக்கு போனா நடந்திருக்கும், உங்க வேலைக்கு போனா நடந்திருக்காது. ஆனா இதுக்கு மேல உங்க வேலைக்கு போங்க, நிச்சயமா நான் சொல்றேன் நடக்கும். ஐயா நான் ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிறேன், நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கிறேன், நான் குருவாய் இருந்து மற்றவங்களுக்கு நான் கத்து கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். என்னால மற்றவங்களுக்கு யூஸ் தவிர எனக்கு யூஸ் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லிட்டேன், கஷ்டப்படுறவங்க கீழ்த்தட்ட மக்களை விட மேல்தட்ட மக்களுக்கு தான் இன்னைக்கு யோகமான ஜாதகம். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்துட்டுனா இன்னைக்கு வெளியில அத்திப்பழம் பார்த்தா அழகா இருக்குது, புட்டு பார்த்தா புழுவுன்ற மாதிரி. அதாவதுன்றது காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும். இதுதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி. அப்படியாப்பட்ட வளர்ச்சி உங்களுக்கு இப்ப கிடைக்கிறோம்னா நான் சொல்ற டைம் வந்து பார்த்தா அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதியில இருந்து, அதாவது கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில குரு அதிசாரமாகிறார். அப்ப நவம்பர் பதினொன்னாம் தேதியிலிருந்து அந்தாண்ட இன்னொரு இருபத்தி ஆறு நாள், கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி சூப்பரா இருக்கும். நான் சொன்ன மாதிரி மண்மன யோகம் உண்டு, புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு, புத்திர தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இல்லாத நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதுக்கு உண்டான பலனை இங்க அனுபவிக்க போறீங்க.
அப்பாவுக்கு பிடிக்கிறது இல்லை, அம்மா மதிக்கிறது இல்லை, சொந்த பந்தம் மதிக்கிறது இல்லை, ஜாதி ஜனன்னால எங்களுக்கு ஆதாயம் இல்லை, எல்லாம் இருந்து ஒரு அனாதை போல் இருக்கிறேங்க, என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்ற மீனராசிக்காரங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய தரம் உயரப்போகுது, உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது, உங்களோட வளர்ச்சி நீங்க கண்ணார பார்க்க போறீங்க. இப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் குரு ஐந்தாம் இடத்துல வந்த காலம், உச்சமடைஞ்ச காலமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு ஒண்ணு செஞ்சாவே போதும், உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கறதுனால குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் எட்டுல இருக்கிறார். எட்டுலையும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்ப செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து தேதி வரைக்கும் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா இருந்தாலும் பத்து தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தன் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. அற்புதமான ஒரு காலம். கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் கண்டிப்பா குறையும். ஏன்னா செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு, அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லை. அது போக சுக்கிரன் ஏழுல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப சுக்கிரன் ஏழாம் இடத்துல நீச்சம் அடையும் போது திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் போராட்டம். இது எல்லாம் ஒரு பதினாறு தேதி வரைக்கும் தான். பதினாறு தேதிக்கு மேல கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தா புதன் எட்டுல இருக்கிறாரு, சூரியன் எட்டுல இருக்கிறார். புதன் வந்து எட்டுல இருந்து ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கட்டான்றது விருச்சிக ராசிக்கு போறார், ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. இது உங்களுக்கு ஒரு காலம் தான். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் எல்லாமே ஒரு அற்புதமான காலம்.
மீனராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இது நாள் வரலும் கொஞ்சம் சோதனையில் இருந்தவங்களுக்கு சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போதுங்க. மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருட காலமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், தொழில் தடைகள், வருமான குறைவுன்ற மாதிரி இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. என்னதான் செய்யறேன்னு தெரில, ஏதோ விதத்தில் தடை தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. மன நிம்மதியாகவே இல்லை, குடும்பத்துக்கு வந்தால் நிம்மதி கிடையாது, வெளியே போனாலும் சந்தோஷம் கிடையாது, கடன் நான் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் அந்த உழைப்பு பத்தலை, கடன் அதிகமாக வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தத்தில் இருந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாத காலகட்டமானது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உதயமாக போகுதுன்றதை சொல்ல விரும்புகிறேங்க. ஏன் சார் இதுக்கு முன்பாக மூன்று வருட காலமாக ஒரு சோதனைக்கான காலகட்டம்னு சொல்கிறீங்க? ஏன் என்னதான் என்னோட வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குனாக்கா, ஜென்மத்தில் சனி பகவான் வந்து உட்காந்துருக்கார். அப்போ ஜென்மத்தில் சனி பகவான் வந்து உட்காந்துருக்கிறது குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கான காலகட்டம் தான் சொல்லணும். ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அந்த மனிதன் அனுபவிக்கணும். அது அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனிக்கான காலகட்டங்கள். அப்போ ஏழரை சனி ஜென்மத்தில் வந்தால்தான் அதை அனுபவிக்க முடியும். அந்த அமைப்புகளை இந்த நேரத்தில் அனுபவிச்சுட்றீங்க. அப்போ ஏழரை சனி ஒரு குடும்பத்தில் வந்துட்டாலே பொருளாதார ரீதியான தடைகள் உருவாகும். முக்கியமாக தொழில் தடைகள் உருவாகும். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் மனிதனுக்கு அழகுனா தொழில் தான். அப்போ தொழில் ஒரு மனிதனுக்கு தொழிலை பிடுங்கிட்டான், தொழில்காரங்கனான சனி பகவான் தொழிலை பிடுங்கிட்டான் அப்படின்னாவே அவனோட மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ், குடும்பத்தில் கூட யாரும் மதிக்க முடியாத ஒரு நிலையில் கொண்டு செல்லுன்றீங்க. அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு மா ஏற்ற இறக்கத்தை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த இறக்கத்துல இருந்து ஒரு ஒருபடி மேலோங்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுதுங்க. காரணம் என்னன்னாக்கா, இது நாள் வரலும் நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசாரமாக உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர இருக்கிறார். அப்போ உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானே ஐந்தாம் இடத்துல போய் சாதாரணமாக இல்லை, அவர் உச்சபலம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ உச்சபலம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமடைய போகுதுங்க. ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாக போகுது. இப்போ மீனராசி என்பவர்களுக்கெல்லாம் எனக்குன்றது யாரும் கிடையாதா, இந்த தெய்வம் இருக்கா இல்லையான்னு தெரியலையே, ஏன் என்னை இப்படி போட்டு சோதிக்குது அப்படின்ற மாதிரி தெய்வத்தை கொஞ்சம் நீங்கள் க தெய்வத்துக்கிட்ட நீங்கள் மன்னாடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு தெய்வத்தின் பரிபூர்ண அருள் இந்த மாதத்தில் உதயமாக போகுதுங்க. ஏன்னா இந்த மாதத்தின் தொடக்கத்தில் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினாறாம் தேதி காலகட்டம் வரலும் ஐப்பசி மாத அமைப்புகள். இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று தான் அந்த குரு அதிசாரமாகவும் பயிற்சி அடைகிறாங்க. அப்போ இந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அவர் ஐந்தாம் அருவியாக ஐந்தாம் இடத்துலேருந்து உங்களோட ராசியை பார்க்க இருக்கனால உங்களோட மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும், புத்துணர்வு கிடைக்கும், எது செய்தாலும் நம்மளால் சாதிக்க முடியுன்ற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அளவுகளுக்கு உருவாகுன்றீங்க. அப்போ அந்த தைரியத்தை சரியாக பயன்படுத்திங்க. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை கம்பல்சரி உங்கள் குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏழரை சனியின் தாக்கத்தில் முதல் தொடக்கத்தில் இருக்கீங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை எடுத்து பார்த்துட்டு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ற உங்களோட சுய ஜாதகம் வலிமை பெற்றிருக்கான்றது பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுங்க. ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகம் மிகுந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததாக அவர் ஐந்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்க இருக்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு அழகு தொழில்னு சொன்னேன் இல்லைங்களா, தொழில் செய்தால் வருமானம் கிடைக்கும் போது வருமானன்றது லாபத்தை குறிக்கும். அப்போ பதினோராம் இடத்தை இந்த நேரத்தில் குரு பகவான் பார்க்கறனால இந்த நேர காலங்களில் வேலை வாய்ப்பே இல்லாமல் நீங்கள் போய் உட்காந்துருந்தாலும் கூட உனக்கு தகுந்த வேலை இங்கே இருக்குது, நீங்கள் வந்து கற்றுக்க, இது மாதிரி ஆதாயத்தை பெற்றுக்கின்ற மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் தேடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருந்துகிட்ருக்கு. அப்போ லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள், ஓரளவு கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டங்கள், என்னாலையும் முடியுன்ற ஒரு மாதிரி ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரலும் நலமாக இருக்குங்க. அப்போ இந்த குறிப்பிட்ட ஒரு ரெண்டரை ரெண்டரை மாத காலகட்டத்தில் சரியாக உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நகர்த்துனீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழ முடியுன்றதுங்க. இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கடன்கள் வாங்க மாதிரியான சூழல்கள் ஏற்படுது அப்படின்னாக்கா அழியா சொத்துக்கள், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்காக வேணால் நீங்கள் வாங்கி போடுங்க, அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் சொத்து பொத்துக்கள் வாங்கினீங்கன்னா அது மேலே கடன் போயிடும். அதனால் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்ற விதிங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்த்தார்னா தந்தை வழி, பாட்டன் வழி, முப்பாட்டன் வழி சொத்து சுகத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். எது செய்தாலும் அது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவெடுக்கக்கூடிய காலகட்டம் உதயமாயிடுச்சுன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டம் குரு பயிற்சியின் விளைவாக, குரு அதிசாரமாக பயிற்சி ஆகிறதின் விளைவாக நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கணும்னு நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வது, இதை மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டமானது உருவாயிருக்கு. இந்த நேர காலகட்டத்தை நீங்கள் சரியாக செவனை செயல்படுத்துறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றதுங்க. அடுத்ததாக இந்த மாத காலகட்டத்தில் வெகு நாட்களாக திருமணமே எனக்கு ஆகலை சார், திருமணத்துக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாத காலகட்டத்தில் உதயமாக போகுதுன்றீங்க. அதனால் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா எதிர்கால வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத கண்குளிர பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இந்த மீனராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் நொடிச்சு போச்சே சார், தொழில் தொடங்கலாமானாக்கா கண்டிப்பாக தொழில் தொடங்குறதுக்கு யோகம் இருக்குது. உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை எடுத்து பார்த்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்காருங்க. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலே அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ மீனராசி அன்பர்கள் வாய்ப்புகள் கிடைச்சால் இந்த நேர காலங்களில் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த நேர காலங்களில் வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அளவுகளுக்கு வலிமை பெற்ற நேரமாகவும் இருக்குது. அப்போ மீனராசி அன்பர்களுக்கு ஒருவேளை வாய்ப்புகள் கிடைச்சா எல்லாருக்கும் கிடைச்சிடாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களோட சுயஜாதத்தில் லக்னத்துக்கு இரண்டு மூன்று ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியின் தசாபதிகள் நடந்ததுன்னா ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போவீங்கன்ற விதி. உங்களோட சுயஜாதகத்தில் அதுக்கான யோகங்கள் இருக்கா அப்படின்றது மட்டும் பார்த்துட்டு வெளிநாட்டு வாழ்க்கைக்காக முயற்சி எடுத்தால் அதனால் ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும். அதனால் மீனராசி என்பவர்கள் இந்த நேரத்தை இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. இடம்பெயர்ந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களோட தாய் தந்தையர்கள் உடல் பாதிப்புகளை, உடல் விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. தன் தாய் தந்தையர்கள் நோய் தொந்தரவுகள், வருமான குறைபாடுகள் ஏற்படலாம். தாத்தா பாட்டி இருந்தால் அவங்களுக்கு கண்டத்துக்கு நேரான ஆபத்துகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் தாத்தா பாட்டிகளும் தன் தாய் தந்தையர்களும் கவனமாக பார்த்துங்க. அவங்களை விட்டு கொஞ்சம் பிரிந்து இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்ற விதி. அடுத்ததாக இந்த மாத காலகட்டத்தில் சனி பிரதோஷம் இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடக்கிறதுனால வாய்ப்பு கிடைச்சால் இந்த நேர காலகட்டத்தில் இந்த சனி பிரதோஷத்தன்று ஒரு லிட்டர் பால் ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து குரு தட்சிணாமூர்த்திக்கு, அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதோஷ காலகட்டத்தில் நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்துட்டு வர்றதன் மூலமாக முன்ஜென்ம கருமாயின் பலன்களை நீக்கிக் கொள்ள முடியுன்றதுங்க. அடுத்ததாக இந்த மாத காலகட்டத்திலேயே அண்ணா அபிஷேகம் சிவபெருமானுக்கு நடக்குங்க பௌர்ணமி என்று. அப்போ நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தான் அந்த அண்ணா அபிஷேகமானது புதன்கிழமை என்று நடக்கிறதுக்கு. அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா, கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச ஒரு பச்சரிசி ஒரு கிலோவோ ரெண்டு கிலோ வாங்கி அந்த தெய்வத்துக்கு கொடுத்துட்டு வரதன் விளைவாக முன்ஜென்ம கர்மாவின் பலன்கள் நீக்க முடியும். எதிர்கால வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குன்றீங்க. ஃபைனலாக இந்த மாதத்தில் உங்களுக்கு செய்யக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டங்கள் காத்துட்ருக்கு. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துறது உங்களோட அறிவின் திறமைன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.